Hi friends, welcome to Pepy Fishing. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாம்பனில் சென்ட்ரல் பிரிட்ஜில் பாறை மீன் பிடிக்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். உண்மையிலேயே மார்னிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரம்மியமாக இருக்கும். ஸோ டூரிஸ்ட் வரவங்களா இருந்தாலும் சரி, லோக்கல்ல இருந்து மார்னிங் நிறையா பேர் வாக்கிங் வருவாங்க பாம்பன் பாலத்துக்கு. இந்த மாதிரி டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் வெயில் ஏற ஏற நிற்கவே முடியாது பாலத்தில், ஹீட் ஓவராக இருக்கும். இப்போ மார்னிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா பாறை மீனோட ஆக்டிவிட்டி நல்லாவே இருக்கும். இதுதான் உயிரறைன்னு சொல்கிறது, கீழி மீன் சொல்லுவோம். இது வந்து இங்கேருந்து பிடிக்க மாட்டாங்க, கரைகளில் வந்து கீழி மீனை பிடிச்சி அந்த டப்பாவில் வந்து ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்போல்லாம் மோட்ரு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சீக்கிரம் வந்து மீன் செத்து போகும் அப்படிங்கிறதுக்காக. இந்த பாருங்களேன், இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். ஆனால் உயிரறைங்கிறனால மீன் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும் இந்த மீனை. நல்லா ஒரே இடத்துல ஓடிட்டு இருக்கனால மீன் விரட்டி பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாறை வந்து நிறையா ஒரு கூட்டமாக வந்து இறங்கியிருக்கு. இந்த இடத்துல கண்டினியூஸாக பாறை மீன் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்கும். இங்கே அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா பாறை மீன் பிடிக்கிங்க. ஒரு டைமுக்கு இந்த தக்கம் போடுன்னு சொல்லுவாங்க, நீர் மாறுற டைமு, இந்த மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பாறை மீன் பிடிக்கும். இப்போ நல்லா பார்த்துட்டே இருங்க, ஒரு பாறை மீன் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. இப்போ ஒரு அண்ணனுக்கு பாறை மீன் பிடிச்சிச்சு. இங்கே பாறை மீன் பிடிச்சிச்சின்னா பயங்கரமாக ஃபைட் பண்ணு. இந்த பாருங்க, நான் சொன்ன மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. பாறை மீன் பிடிச்சா பயங்கரமாக ஃபைட் பண்ணுங்க. அந்த மீனை பிடிச்சி எடுக்கிறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஃபிஷ்ஷிங் பண்ணவங்க ஆல்ரெடி அதோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபைட் பண்ணுங்கன்னு பார்த்துங்க. மீன் வந்து ஓரளவுக்கு ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலே போயிருச்சுனாலே வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஃபைட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஆனால் என்ன இந்த மாதிரி பாம்பன் பீச்சில் வந்து ஃபிஷ்ஷிங் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்து தான் மேலே எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மீன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டைம் வேணாலும் கீழே விழுகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஸோ அதனால் ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா மீன் எடுக்கும்போது நமக்கு பக்கு பக்குன்னு தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஒரு பத்து மீன் பிடிச்சோன்னா அதில் ஒரு மீன் ரெண்டு மீன் விழுகிறதுக்கான வாய்ப்பு ஏகபோகமாகவே இருக்குது. பட் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம ரெகுலராக வந்து மீன் பிடிச்சிட்டே இருந்தோம்னா தான் நமக்கு வந்து அன்னன்னைக்கு வந்து ஏதோ ஒரு அமௌண்ட் எடுக்க முடியும். இப்போ பாருங்க, பிடிச்ச மீனில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக மீன் கடிச்சிருக்கு, அதனால தான் பிளட்டாக இருக்குது. ஸோ மீன் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சோன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு அடி அடித்து தாங்க அந்த மீனை வந்து பிடிக்கணும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அதோட தூண்டி வந்து வாய்க்குள்ளே இருக்கும். நம்ம தெரியாமல் மீனை அப்படியே கை வச்சோன்னா தூண்டி மறுபடியும் நம்ம கையில் குத்துறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஸோ அதனால் எப்போயுமே மீனை பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் அசர விட்டு எடுங்க. ஏன்னா அசர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம்னா அடுத்தடுத்த மீனை பிடிக்க முடியாது. அதனால் ஒரு அடி அடித்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு மீன் வந்து அசந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதை தூண்டி எடுக்கலாம். மீன் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலே இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இன்றைக்கி ஒரு நாலஞ்சு மீன் பிடிச்சிட்டாலே உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்த மீனுக்கு வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க, யாருக்காவது பிடிக்கான்னு பார்ப்போம். இதுதாங்க சென்ட்ரல் பிரிட்ஜு பாம்பன்லேயே கப்பல் போகிறதுக்கான இடம் இதுதான். ரொம்ப ஆழமாக இருக்கும். ஸோ நம்ம Pepy Fishing சேனலை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஃபிஷிங் வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் Pepy Fishing. Thank you.